பொன்மனச்சம் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் வணங்கி தினம் இந்த திருச்சி மாநகராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இந்த மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றுவதற்காக திட்டத்தின் கீழே ஆயிரம் கோடி நிதியை மாநில அரசு இந்த பகுதி மக்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஆயிரம் கோடி பல்வேறு திட்ட பணிகளை எடுத்து இந்த திருச்சி மாநகரம் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ததற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க பாருங்க மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் அறுபத்தி ஏழு சதவீதம் கட்டணம் உயர்வு வீட்டு வரி நூறு சதவீதம் போச்சு கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி போட்டாங்க அது மட்டும் இல்ல குடிய வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் இந்தியாவிலே குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் விலைவாசி என்னை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயிர்ந்து போச்சு மக்கள் படிக்கிற துன்பத்தை பத்தி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் இந்த விலைவாசி உயர்வால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல இதே அண்ணா திமுக ஆட்சியில ஒப்பிட்டு பாருங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரிசி என்ன வில பருப்பு என்ன விலை எண்ணெய் என்ன விலை இதையெல்லாம் சற்று எண்ணி பாருங்க அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ஒரு மாத காலத்தில் விலைவாசி விண்ணை மட்டும் அளவுக்கு உயர்ந்து ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியரிக்கிட்ட பொழுது விலைவாசி உயர்கிட்ட பொழுது அதற்கென்று கட்டுப்படுத்துவதற்காக விலை கட்டுப்பாட்டு நிதி ஒரு நிதியை ஒதுக்கி ஏன்றைக்கு எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருளை விலை உயிர் வந்து கட்டுப்படுத்த எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு சென்று அந்த உணவுப் பொருளை கொள்முதல் செஞ்சு அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கூட்டுறவு துறையின் மூலமாக விற்பனை செஞ்சு விலை கட்டுப்பாட்டுக்குள் வைத்த அரசாங்கம் அறிவி அரசாங்கம் அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது சிறுமைகளுக்கு பாதுகாப்பு முதியோர்களுக்கு பாதுகாப்பு ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா மக்களோட ஆட்சி தொடர வேண்டுமா இது திமுக ஆட்சியில வீட்டு மக்களுக்காக ஆட்சி குடும்ப ஆட்சி வாரிசு அரசியல் அதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்க்கப்படுகின்றது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக ஆட்சி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பத்துக்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் ஏதோ நம்ம அரசியல் கால் புளிச்சிக்காக பேசுவதாக நினைத்து விடாதீர்கள் யதார்த்த உண்மை நீங்க சிந்திச்சு பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு மிந்தி மக்களுக்கு விலைவாசி எப்படி இருந்தது சட்டம் எப்படி இருந்தது நாட்டு நிலவரம் எப்படி இருந்தது எண்ணி பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு குறைவாரியாக வாரியாக எண்ணி பாருங்க அவ்வளவு ஒரு மோசமான ஒரு திறமையற்ற நிர்வாகம் இருக்கின்ற காலத்துல மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இன்னைக்கு ஒரு அரசாங்கம் மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது நாட்டு மக்களே என்ன பிரச்சனை அந்த பிரச்சனை எப்படி தீர்ப்பது அதற்கு என்ன வழிமுறை அதை கண்டறிந்து உரிய முறையில் செயல்பட்டால் மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க முடியும் திமுக அப்படி அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் அரசாங்கமாக பார்க்கிறாங்க அதனால தான் இப்படிப்பட்ட பிரச்சனை தமிழகத்தில் நிலவி கொண்டு ஆக அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு இதுதான் அதோட கல்வியில அண்ணா திமுக ஆட்சியில் பாருங்க ஒரு நாடு சிறந்து வளர வேண்டும் என்றால் கல்வியில் ஒரு புரட்சியும் மறுமலர்ச்சியும் அண்ணா திமுக ஒதுக்கீடு கல்வித்துறை புரட்சி தலை அம்மா இருக்கின்ற காலகட்டத்தில் இன்னைக்கு கல்வித்துறை உயர்கல்வித்துறைக்கு அதிகம் நிதி ஒதுக்கீடு செஞ்சு கல்வியில் ஒரு புரட்சி மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு கல்வி நிறைந்த மாநிலமாக உருவாக்குவதற்கு அடித்தளம் விட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி அண்ணா திமுக அரசாங்கம் அண்ணா திமுக ஆட்சியில் தான் பள்ளிகள் சிறப்பாக செயல்பட்டது அதனால் கற்போடு எண்ணிக்கை அதிகரிச்சது அண்ணா திமுக ஆட்சியில் தான் நிறைய கல்லூரிகளை திறந்தோம் ஒரே ஆண்டு பதினோரு அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படிச்சிருக்கிறோம் தமிழக வரலாறுலயே வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் ஒரு ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்றை படைத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இதே அம்மா கிட்ட பொழுது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தாங்க இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு திமுக ஆட்சியில் சுமார் பதினேழு அரசு மருத்துவாரி மருத்துவமனை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான சிறப்பான சிகிச்சை அந்த மருத்துவமனை மூலமாக கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு ஆகுது ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சது திறமை வேணும் திறமையில்ல ஒரு அரசாங்கம் திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தால் தமிழ்நாடு இன்றைக்கு மற்ற மாநிலத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய நிலமே சரிந்து கொண்டிருக்கின்றது ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றது கல்வி வளர்ச்சி பெற்றது இன்றைக்கு விடியா திமுக அரசுல அதையெல்லாம் படிப்படியாக மங்கி வருகிறது அது மட்டும் இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவு கல்லூரி அரசாங்கத்தின் சார்பாக திறக்கப்பட்டு எளிய சாதாரண குடும்பத்தில் இருந்த மாணவி இன்றைக்கு குறைந்த பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருபத்தி ஒரு பால் இருபத்தி ஒரு பால் நாலு பொறியியல் கல்லூரி நாலு வேளாண்மை கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவக் கொள்கை ஆராய்ச்சி நிலையம் அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது கால்நடை மருத்துவ கால்நடை பூங்கா அற்புதமாக கட்டி கொடுத்தோம் அதை பி கல்லூரி ஐடி கல்லூரி இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்னைக்கு தமிழகத்திலே உயர்கல்வி படிப்பதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலேயே நாம் அடைஞ்சோம் இப்போ இல்லைங்க அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் அன் அண்ணா திமுக ஆட்சியில் சிந்திச்சு பார்க்கணும் ஒரு நாடு ஏற்றம் கல்வி முக்கியம் கல்வி மையமாக வைத்துத்தான் அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும் அந்த வளர்ச்சியை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம் எட்டுக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பல்வேறு சூழ்நிலை காரணமாக கல்வி கற்க முடியாத சூழ்நிலை அதற்கு மாணவி இதை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான வசதி செய்து கொடுத்தோம் காலனி சீருடை விலையில்லா புத்தகம் நோட்டு பள்ளிக்கு அந்த புத்தகத்தை கொண்டு போவதற்கு சரியான நேரத்தில் பள்ளிக்கு செல்வதற்கு விலையில்லா சைக்கிள் அதோட அறிபூர்வமான கல்வி அரசு பிள்ளை படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்குவதற்காக லேப்டாப் கொடுத்தோம் விலையில்லா லேப்டாப் கொடுத்தோம் வேண்டைக்கு தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இந்த நாட்டை ஆளக்கூடிய சிங்க குட்டிகள் மாணவ மாணவிகள் அவருடைய திறமை வளர்க்க வேண்டும் இதே புரட்சி தலையம்மா அம்மா தொலைநோக்கு சிந்தனையோடு அரசு பிள்ளை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள் நடுத்தர மாணவர்கள் அப்படிப்பட்ட மாணவருடைய வளர்ச்சியை பார்த்தாங்க அவர்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்று எண்ணினார்கள் அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்து நல்ல கல்வி கொடுத்து இன்னைக்கு பிரைவேட் பள்ளியில் அதாவது தனியார் பள்ளிக்கு இணையா அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களை தயார் செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதோட தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது சட்டம் ஒழுங்குன்னா சந்தி சிரிக்குது அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி இன்னைக்கு தமிழகத்தில் நடந்திருக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை நகரத்திலிருந்து கிராமம் வரை போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை எல்லா இடத்திலையும் இன்றைக்கு பொருள் நடமாட்டம் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பல முறை எச்சரிக்கை விடுத்தோம் சட்டமன்ற பொதுக்கூட்டத்திலும் எந்தவித விடுவி காலம் தமிழகத்துக்கு பிறக்கவில்லை இன்றைக்கு முதலமைச்சரை ஒத்துக்கொண்டார் அவர் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞருக்கு கோரிக்கை வைக்கிறார் இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் எப்பொழுது எல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிந்த பிறகு இப்போ முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு செய்தி வெளியிட பிரதான திராவிட முன்னேற்ற கழகம் எதிர் பிரச்சனை இந்த போதைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அடிமையாகிட்டால் அவர்கள் மீட்டெடுக்க முடியாது ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பலமுறை சட்டமன்றத்தில் எச்சரித்து விட்டோம் இந்த அரசு அதிலே சரியாக கவனம் செலுத்தாத காரணத்தினால் இன்று தினம் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்க முடிகிறது இந்த போதை ஆசாமிகளால் தான் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்கு எங்க பார்த்தாலும் கொலை கொல்ல திருட்டு வழிப்பறிவு பாலியல் நடக்காத நாளே இல்லை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபது நாளில் பதினோரு பாலியல் வெளிக்கொடுமை நடந்திருக்குது பத்திரிகை வந்து ஊடகத்தில் வந்த செய்திகள் ஆக இப்படிப்பட்ட சம்பவம் நடைவதற்கு காரணம் அரசாங்கம் சரியான நிர்வாகம் செய்யாத காரணத்திலே இன்றைக்கு நிர்வாக சீர்கேட்டால் இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க தமிழகத்தில் இருக்கின்ற ஏழை எளிய ஒழுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அதிகமாக வாழ்கின்ற மக்கள் எந்த பகுதியில் இருக்குதோ அந்த பகுதி தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கல்லை கூட ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ள கூடாந்தோம் ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அவர்கள் நோய்ப்பட்டா அங்கே அம்மா மினிக்கலுக்கு சென்று சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசு அது கூட அரசியல் பண்ணியிருக்கார் மீண்டும் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி கொண்ட பிறகு இந்த ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் அம்மா மினிக்கலுக்கு திட்டம் தொடரும் இரண்டாயிரம் நாலாயிரம் கொடுக்கக்கூடும் அதோட தாலிக்கு தங்கம் தொடங்கும் திட்டம் அதையும் நிறுத்தி விட்டாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியும் பொழுது திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் அதோட தாலிக்கு தங்கும் ஒரு சவரன் அதை ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் திருமண உதவி அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமாக திருமணம் தடைபடுகிறது மாண்பு அம்மாவால் தொலைநோக்கு சிந்தனையோடு சிந்தித்து திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்கும் திட்டம் அதை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று நிறைவேற்றினார்கள் சுமார் ஆறு லட்சம் பேர்களுக்கு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் இந்த திட்டத்தின் வாயிலாக நன்மை கிடைச்சது அதையும் நிறுத்திவிட்டார்கள் மீண்டும் அண்ணா ஆட்சி வணங்கவுடன் இந்த திட்டம் அதோட இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் இருக்கின்ற அந்த மனப்பெண்ணுக்கு அற்புதமான பட்டு சேவை அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்படும் மணமனுக்கு பட்டு வேசி கொடுக்கப்படும் நிறுத்தினால் நாங்கள் விட்டுருவோமா ஏழை கொண்டு வந்த திட்டம் ஏழைகளுக்காக எந்தெந்த திட்டத்தை கொண்டு வந்தோமோ அதையெல்லாம் இந்த அரசு நிறுத்தப்பட்டு சாதனை படைச்சிருக்குது அதுல தான் சாதனை படைச்சிருக்குது நிர்வாகத்தில் இல்லை ஆக ஏழைகளுக்காக கொண்டு வந்தப்பட்ட கொண்டு ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட அண்ணா திமுக ஆட்சிலே அந்த திட்டத்தை நிறுத்திய அரசு விடியா திமுக அரசு மீண்டும் அந்த ஏழைகள் நன்மை பெறுகின்ற விதமாக இந்த திட்டங்களெல்லாம் தொடரும் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டி அதோட கட்டுமான பொருட்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை இதெல்லாம் நகர பகுதி இன்னைக்கு நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பம் வீட்டு கட்டுவாங்க கனவுல வீடு கட்டி மகிழ்த்துக்கலாம் நட்சத்திரத்தில் வீடு கட்ட முடியாது திமுக ஆச்சிருக்கின்ற வரை அண்ணா திமுக ஆச்சில் ஒரு யூனிட் எம் சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துது இன்னைக்கு ஒரு யூனிட் எம் சாண்ட் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆச்சில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுது இன்னைக்கு திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகாது அதே போல் ஒரு மூட்டை சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளிமார்க்கெட்டில் இருநூத்தி நாற்பது ரூபா இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் முந்நூற்றம்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு செங்கல் ஆறு இன்றைக்கி ஒரு செங்கல் பத்து ரூபாய்க்கு விற்கிது அதில் மரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி நானூறு நாலாயிரம் நாற்பதாயிரம் இன்றைக்கி திமுக ஆட்சியில் எழுபதாயிரம் ஆக இப்படி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு கட்டுமான பொருட்கூடிய விலை உயர்வு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க வெளியிட்டிருக்கிறாங்க கட்டுமான பொருட்கள் விலை பொழுது அத்தியாவசிய பட்டியலில் விலை குறைக்கப்படும் என்று அவருடைய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதை தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம் திமுக அரசாங்கம் ஏன்னா எல்லாத்துலேயும் கமிஷன் வருது அப்புறம் எங்க போய் குறைக்க போறாங்க குறைப்பாங்களா குறைக்க மாட்டாங்க எது எது வருதோ அதையெல்லாம் இன்னும் மேல விலையேற்றதான் பார்ப்பாங்க ஒரு மூன்று நாளைக்கு இந்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி இந்த ஜல்லி தயாரிக்கின்ற அந்த உறுதியாளர்கிட்ட ஒரு டன்னுக்கு நூறு ரூபா கமிஷன் கொடுக்க வேணும்னு அந்த துறையுடைய அமைச்சர் இன்றைக்கு ஆதாரம் இல்லாத ஒரு சுற்றைக்கு வெளியிட்டதாக தகவல் ஆக ஏற்கனவே விண்ணை முட்டுக்கிட்ட அளவு கட்டுமான பொருளுடைய விலை உயர்ந்திருக்குது மேலும் நூறு ரூபா இவர்களை வசூல் செஞ்சா எப்படி அந்த கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க பிடிக்க முடியும் அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் என்பதை எண்ணி பார்க்க எல்லாத்துலேயும் ஊழல் இன்றைக்கி கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது ஏன்னா இந்த ஆட்சி வரப்போகிறதுலாம் முடிவு கட்டிட்டாங்க மக்களுடைய செல்வாக்கு எழுந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் கட்சிக்காரோடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க முடிவு பண்ணாங்க எரிய வீட்டில் பிடுவது மிச்சம்னு இருக்கிற காலத்தில் எதில் இதில் கொள்ளையடிக்க முடியுமோ அதெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க அதனால தான் இவ்வளோ விளையாற்றம் எந்த ஆட்சியிலையும் இவ்வளவு விளையாற்றம் இருந்ததே கிடையாது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த கட்டுமான பொருட்கடி விலை மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து இந்த கட்டுமான தொழில் செய்கின்ற அத்தனையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க கட்டுமானம் செய்கின்ற நம்முடைய வீட்டு உரிமையாளர் நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் கடுமையாக இதனால் பாதிக்கப்பட்டு வேண்டும் என்று நேரத்தில் தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு இதே என் புரட்சி தலைவர் அம்மா முதலமைச்சர் வந்து திடீர் என்று துரதிருஷ்டுவாங்க இறந்த பிறகு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மேதக ஆளுநர் அவர்கள் நீங்கள் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் சட்டமன்றத்தில் என்று சபாநாயகிக்கு உத்தரவு போட்டு சட்டப்பேரவைத் தலைவர்கள் என்னிடத்திலே நீங்கள் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று என்னை வேண்டுகோள் வித்ததின் விளைவாக நான் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிறுத்த தீர்மானத்தை கொண்டு வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களாம் சட்டமன்றத்தில் எழுந்து கூச்சல் போட்டு என்னுடைய டேபிளில் ஏறி டேன்ஸ் ஆடுறாங்க சகோதரர் அருமை சகோதரர் தங்கமணி டேபிள் ஏறி டேன்ஸ் ஆடுறாங்க அதோட சட்டமன்ற பேரவைத் தலைவர் இருக்கையிலிருந்து சட்டமன்ற பேரவைத் தலைவர் கீழே இழுத்து விட்டு திமுக சட்டமன்ற அமர்ந்து ஒரு காட்சி அளித்தாங்க சட்டமேற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ரகளில் ஈடுபடுகின்ற ஆட்சி தொடர வேண்டுமா அது மட்டும் இல்ல அப்பொழுது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது அதுக்கு பிறகு ஸ்டாலின் என்ன நினைச்சாரோ தெரியல சட்டை கிழிச்சிட்டு வீதியில் நடந்து போறார் சட்டை கிழிச்சிட்டு வீட்டில அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போத்தரில் மக்களுடைய பேராதரவை பெற்று அனைத்திஞ்சி அண்ணா திருவோடய முன்னேற்றங்களை கூ கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை விட்டு விட்டு அண்ணா திமுக தரும் தனி பெருமான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்ப சட்டை வேஸ்ட் ரெண்டு கிடைச்சிக்கிட்டு சாலையில் போக போகிறோம் அதான் நடக்கும் அதோட அண்ணா திமுக ஆட்சியை பொழுது கொரோனா காலம் ஓராண்டு கொரோனா காலம் ஓராண்டுல மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் விலையில அரிசி விலையில சர்க்கரை விலையில எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் அம்மா உணவகத்துல ஓராண்டு விலை இல்லாம உணவு கொடுத்தோம் அதுவும் கற்பனை தாய்மார்கள் நம்முடைய முதியோர்கள் அதே போல மாற்று அவருடைய இல்லம் தேடி நாலு ஒன்றுக்கு ஏழு லட்சம் மக்களுக்கு அம்மா உணவு சமூக கூடத்திலிருந்து உணவு காலத்தில் கொடுத்த அரசாங்க அண்ணா திமுக அரசாங்க அதே நேரத்தில் எல்லா ரேசன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அந்த நேரத்தில் அதே போல தை பொங்கல் என்று தை பொங்கல் பரிசா எல்லா ஐநூறு ரேசன் கார்டை கொடுத்தோம் கொரோனா காலம் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டன கல்லூரி மூடப்பட்டு விட்டது கல்லூரியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும் தேர்ச்சி பெற்றாங்க பட்டம் ஆல் பாஸ் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும் சேலை வழங்கப்படும் சேலை வழங்கப்படும் அதே போல ஏழை மக்கள் தொழிலாளி ஏழை தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வீடு இல்லாதவங்களுக்கு அதிமுக அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி அற்புதமான வீடு அதோட நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் என்னை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தாங்க எங்களுடைய தொழில் நசிவடைந்து விட்டது எங்களுக்கு பல்வேறு பிரச்சனை இருக்கின்றது உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர்கள் அந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தில் பதிவு செய்த ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ ஓங்குவதற்கு ரூபாய் மானியமாக கொடுக்கப்படும் ஒவ்வொரு ஆட்டோவுக்கு எழுபத்தை ரூபாய் மானியமாக கொடுக்கப்படும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு அண்ணா அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றோம் வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைவர் அவர்களை சார்ந்த கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் ஒரு தவறான அவதூறான பிரச்சாரத்தை பரப்பிட்டு வராங்க அதில் கூட்டணி திமுக கூட்டணி அங்கம் வைக்கின்ற கட்சி தலைவர்களும் ஒரு தவறான கருத்து அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு அண்ணா திமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு தவறான செய்ய பொய்யான செய்தியை தொடர்ந்து பரப்பி வராங்க முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக அண்ணா தீவு ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து அதனால் சிறுபான்மை மக்கள் பயன்பெற்று தலைவர் அம்மாவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அம்மாவை சந்தித்து புனித ரம்லான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கேட்டாங்க சுமார் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி அண்ணா தீவு இஸ்லாமிய பிரிவுகளை கோரிக்கை ஏற்றுக் கொடுத்தோம் நாகூர் திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தன கட்டைகள் வேணும்னு கேட்டாங்க விலையில்லாமல் சந்தன கேட்ட சந்தன கட்டையை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரருக்கு மத்திய அரசு மானியமாக வழங்க வந்த அந்த நிதியை நிறுத்தப்பட்டு விட்டது எனவே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை எடு சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள் அந்த மானியம் தொடர வேண்டும் என்று கேட்டார்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று திமுக அரசு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு ஹஜ் புனிதம் பயணம் மேற்கொள்கின்ற நிதியை நிறுத்தினாலும் மாநில அரசு தொடர்ந்து அந்த நிதியை வழங்கப்பட்டது அதோடு ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த மானியம் போதாது உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அம்மாவுடைய அரசு அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு அந்த நிதியை ஆறு கோடியிலிருந்து பனிரெண்டு கோடியாக உயர்த்தி வழங்கிய அரசு அதிமுக அரசு காட்சி புனிதம் காட்சி பயணிகள் சென்னையில் தங்கி செல்ல வசதியாக ஹச்சில்லம் கட்ட வேண்டும் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று கேட்டார்கள் அவருடைய கோரிக்கை எட்டு பதினஞ்சு கோடி ரூபாய் ஹச்சில்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் காட்சிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பு வழங்கும் திட்டத்தை துவங்கியது அண்ணா திமுக அரசு ரோமாக்கள் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூத பயனாளி எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாலுலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு உயர்த்தப்பட்டு அவருடைய ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதுலேருந்து மூவாயிரமாக உயர்த்தி வழங்கியது அதிமுக அரசு உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாங்க மானியம் ஒவ்வொரு இருசக்கர வாங்கினதுக்கு இருபத்தி ஆயிரம் மானியம் கொடுத்தோம் வகுப்பு ஆணித்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளி தர்காக்களுக்கு பழுதுபாத்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி உதவி அண்ணா திமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறை நீடிக்க அரசாணை வெளியிடப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டெல்டா மாவட்டத்தில் கனமழை அந்த கனமழையில் அங்கே இருக்கிற நாகூர் நாகூர் தர்கா குளக்கரை சேதமடைந்தது அந்த குளக்கரை நானே நேரில் பார்வையிட்டு அந்த குளக்கரையை சரி செய்ய நாலு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அதிமுக நீதிபதிகளை செஞ்சு குளக்கரி சரி செய்த அரசு அதிமுக அரசாங்கம் சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகம் அமைத்தது திமுக ஆட்சியில் அதோட இன்றைக்கு மறைந்த பாரத ரத்னா டாக்டர் ஏ பி ஜே எம் அப்துல் கலாம் அவருடைய நினைவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலை மற்றும் அரியல் கல்லூரியை தொடங்கப்பட்டது அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு திப்பு சுல்தான் அவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் கன்னியமிக்க இல்லை தவளுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைத்தது அண்ணா திமுக அரசாங்கம் என்ற நேரத்தில் நினைவு கூர்ந்து அதேபோல் கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம் இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்தவ மகளிர் சுயவதி குழுக்கள் அமைக்கப்பட்டு அவளுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் கிறிஸ்தவ தேவாலயத்தின் புடனிமைக்கு நிதி அஞ்சு கோடி ரூபாய் உயர்த்தி வழங்கப்பட்டது ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ ஜாத்திரிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு உதவி ஒரு நபருக்கு இருபத்தெட்டாயிரம் இருந்ததை முப்பத்தெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது பின்னர் குழு முழு மானி வழங்கப்படும் என்ற உத்தரவாக வழங்கப்பட்டது ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திமுக ஆட்சி செய்யவில்லை கிறிஸ்து அரிசோதனைகளுக்கு செருசலம் புனித பயணத்தின் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவ மாணவிகளுக்கு எட்நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாக முழுமையாக செயல்படுவதில் அரசு முழுமையான ஒத்துழைப்பு அந்த சிறுவான்மை மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஆக இஸ்வெரு மக்களுக்கும் இஸ்லாமி பெருமக்களுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் தமிழகத்திலே முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி அண்ணா திமுக கட்சி முப்பத்தி ஓர் ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மத சண்டை கிடையாது சாதி சண்டை கிடையாது மக்கள் அமைதியா வாழ்ந்த காலம் முப்பத்தி ஆண்டு காலம் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக விழுந்த காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலம் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து அண்ணா திமுக ஆட்சியில் சிட்டி திட்டத்தில் பல திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றினோம் திருச்சி என்றால் மலைக்கோட்டை அந்த மலைக்கோட்டை அதன் நுழைவாயிலென மெயின் காட் கோட்டை சீரமைப்பு செய்து மின் பிர பிரகாசிக்க செய்தது அதிமுக அரசு அங்கு பிரதான புராதன தன்மையுடன் பூங்கா முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட முப்பத்தொம்பது கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டது அண்ணா திமுக மேலும் திருச்சி மாநகரில் பதினாறு பூங்காக்களை உருவாக்கப்பட்டது அஞ்சு போக்குவரத்து திட்ட அழகுபடுத்தும் பணியை பதினாறு கோடி மதிப்பீட்டில் செய்யப்பட்டது திருச்சி மாநகரத்தில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க உய கொண்டான் கால்வாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் கரையில் மேம்பாடு செய்யப்பட்டது திருச்சி மாநகரை பிரகாசமாக செய்ய ரூபாய் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் எல்இடி மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது சத்திரம் பேருந்து நிலையம் இருபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டது வாகனங்கள் நிறுத்த பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் பன்னாட்டு வாகன நிறுத்தமிடம் அமைக்கப்பட்டது தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவெடுந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சி வந்த பிறகு சிக்கல் வெட்டி திறக்கப்பட்டது திருச்சியில் மிக பழமையான தண்ணீர் தொட்டிகள் குடிநீர் குழாய்கள் நவீன தரத்துடன் சீரமைக்க கடந்த அண்ணா தீவு ஆட்சியில் திட்டமிட்டு டெண்டர் விடப்பட்டது தற்போது அந்த திட்டம் ரெண்டாயிரத்து பதினாலு கோடி செலவில செயல்படுத்தி வருகிறது இதற்காக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது அதே போல சார் ஏடி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திருவுருவச்சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது அதே போல் எம் கே தியாகராஜ பகவதற்கு அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது பேரரசர் பெருமிடுகு முத்திரையர் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் தொண்ணூறு சதவீத பணிகள் அதிமுக ஆட்சியில் முடிவடைந்தது சாலின் ஆட்சிக்கு சிக்கல் வெட்டி திறந்திருக்கிறாங்க அதேபோல மறைந்த வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்களது மணிவனும் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் ஸ்டாலின் சிக்கர் ஒட்டி திறந்தார் இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாட்டிற்காக உழைத்தவர்கள் தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட அந்த தேச தலைவர்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மணிமண்டபம் திருவுருச்சிலை அமைக்கப்பட்ட அரசு அண்ணா திமுக நேரத்தில் தெரிவித்து பல கோரிக்கைகள் கொடுத்துருக்கீங்க அந்த கோரிக்கை அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நேரத்தில் தெரிவித்து அடுத்த ஆண்டு நட சட்டமன்ற பொதுத் தேர்தலு அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்து விட்டு ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் கூட்டணி வேட்பாளர் போட்டுகின்ற அந்த சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்கிற அன்போடு கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு மாடல் அரசு பை பை ஸ்டாலின்